எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. 2 ஏக்கரா 20 சென்ட்டு நல்லா ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. சொல்லும் விலை 1 கோடி ரூபா தான் கேட்குறாருங்க. கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகும், பேசிக்கலாமுங்க. நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்கொயரான பிட்டு, செம்மண் பூமி. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக 4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பியூர் செம்மண் காடுங்க. இதில் லைட்டாக ஒரு 10-25 தென்னை மரத்துக்கு பக்கம் வருங்க. பாருங்கள், அருமையாக இருக்கும் ஐட்டம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். ரோடு பேஸு பட் இந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மண் தடம் சேர்ந்து வருங்க. அதாவது காட்டுக்குள்ளே போகிற பாதை இந்தெல்லாம் சேர்ந்து வரும். ரோடு ஃபேஸ் பாருங்கள், இந்த ரோடு ஃபேஸுங்க. இந்த ரோடு ஃபேஸ் உங்களுக்கு ரோடு ஃபேஸுன்னு பார்த்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 250 அடி கிடைக்குங்க. 250 அடியில் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. சொல்லும் விலை 1 லட்சம், 1 கோடி நெகாசிபிள் ஆகுங்க. இது வாங்கி விற்கிற வியாபாரிகளுக்கும் பொருந்துமுங்க. இல்லை ஒவ்வொரு ஏக்கரை பிரித்து கொடுக்குறனாலும் பொருந்துமுங்க. அருமையான ஐட்டமுங்க. இந்த பேர்த்துக்கு சேர்ந்து கொடுக்கலாமுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். அருமையான ஐட்டம், நல்லா ரோடு பேசி மிஸ் பண்ணாதீங்க. நன்றி.